நிறைய பேர் சொல்கிறாங்கய்யா, அக்கா தங்கச்சி என்ன, அண்ணன் தம்பினா என்ன, அதெல்லாம் சும்மா அப்படின்றாங்க. நேற்று கோயிலுக்கு போயிருந்தேன். கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். சாமியை கும்பிட்டோன்னையும் என்னுடைய முதல் வேண்டுதல், எனக்கு கல்யாணம் ஆகி பேரம்பேத்தி இருக்குது, எங்கள் வீட்டுக்காரு, என் பிள்ளைங்க, இவங்களுக்கு எல்லாம் சாமி கும்பிடலான்ட்டு தான் நான் போனேன். ஆனால் என்னுடைய முதல் வேண்டுதல் எதா இருந்துச்சு தெரியுமா? என் தம்பியை பற்றின சிந்தனை தான் சாமி. என்ன அப்படின்னா, அவனை சின்ன வயசுலேருந்து நான் பார்த்துட்ருக்கேன்ல, ஒரு வயசுக்கு மீறின ஒரு சுமைகள், வயசுக்கு மீறிய பாரங்கள், மனக்காயங்கள், இதெல்லாம் பார்த்து பார்த்து முதல் வேண்டுதல் எனக்கு அவனாக தான் இருந்துச்சு. அவனுக்கு நிம்மதியை கொடு, சந்தோஷத்தை கொடு, ஆரோக்கியத்துலேயும் சரி எல்லாத்துலேயும் அவன் நல்லா இருக்கணும் அப்படின்னு அவனுக்கு வேண்டிட்டு அதுக்கப்புறமா தான் நான் எல்லாத்துக்குமே வேண்டினேன். ஒன்று சொல்லட்டுமாய்யா, அக்காங்கிறவ அம்மாவுக்கு சமம், அம்மாவுக்கு சமம்பாங்கல்ல, அந்த இடத்துல நான் உணர்ந்தேன் தங்கம். அக்காங்கிறவ அம்மாவுக்கு சமங்கிறத அந்த இடத்துல கண்டிப்பாக நான் உணர்ந்தேன். அண்ணங்கிறவனு அப்பனுக்கு சமம், சும்மா கிடையாது. அக்கா தங்கச்சி ஆத்தாளுக்கு சமம், அண்ணன் தம்பி அப்பனுக்கு சமம். இங்கே நிறைய பேர் அதெல்லாம் இல்லை அப்படின்றாங்க. எங்கே இல்லாமல் போகுது? எங்கேயோ ஒரு மூலையில் நீ இருந்தாலும் இங்கே நினச்சிக்கிட்டு தான் இருப்போம். அவனுங்க நினைக்கிறானுங்களோ இல்லையோ, கண்டிப்பாக அக்கா தங்கச்சி நினச்சிக்கிட்டு தான் இருப்பாளுங்க. தயவு செஞ்சு சண்டை சத்தம் எது இருந்தாலும் சரி, மறந்து மன்னிச்சு பேசுங்க, சிரிங்க. இன்னொரு பிறப்பு நீங்கள் ஒரே தாய் வகத்தில் பிறக்க போகிறீங்களா? கிடையாதுயா. ஒரு தாய் வகத்தில் பிறக்க போகிறது கிடையாது. அடுத்த ஜென்மமே இல்லைன்றாங்க. எதுவுமே கிடையாது. மறந்து மன்னிச்சு சந்தோஷமா இருங்க. இந்த நிமிஷம் சொந்தம் இல்லை நம்மளுக்கு, இந்த நிமிஷம் சொந்தம் இல்லை. எத்தனையோ ஆக்சிடெண்ட்டை கண்ணில் பார்க்குறோம், செய்கிறோம். வெளியில் போனோம்னா வீட்டுக்கு வந்தால் தான் இது, தூங்கி எந்திரிச்சு இது பண்ணாதான். கடையில் ஆர்டர் பண்ணிவிட்டு சாப்பிட்லான்ட்டு போன மனுஷன் ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிடுறாரு. என்ன இருக்குது போகும்போது? எதுவுமே கிடையாது. நம்ம அவங்கள எல்லாத்தையும் மிஸ் பண்ணிவிட்டு அந்த இதை பூரா நம்ம இது பண்ணிவிட்டு அந்த நினைவுகள் எல்லாத்தையுமே விட்டுட்டு இன்றைக்கி வாழ்கிற வாழ்க்கையெல்லாமும் அந்த விரோதத்திலேயே விட்டுட்டு விட்டுட்டு கடைசியில் என்ன இருக்கும் தெரியுமா? பகை ஒன்று மட்டும் இருக்கும். ஐயோ அவன் இருக்கும்போது, அவன் இருக்கும்போது, எங்கள் அம்மா இருக்கும்போது, எங்கள் அப்பா இருக்கும்போது, எங்கள் அண்ணன் தம்பி இருக்கும்போது, மாமன் மச்சன் இருக்கும்போது, என் சொந்த பந்தம் இருக்கும்போது, இப்படியெல்லாம் நான் அவங்கள பார்த்துக்காம விட்டுட்டேனே, இப்படியெல்லாம் நான் பார்த்துக்காம விட்டுட்டேன்னு நெஞ்சில் அடித்து அழுதாலும் எதுவும் கிடைக்க போகிறது கிடையாது. தயவு செஞ்சு இந்த நிமிஷம் சொந்தம், அதுக்கு எப்படி வாழணுமோ அப்படி வாழ்ந்துட்டு போவோம் சாமி. மீண்டும் சொல்கிறேன், அக்காங்கிறவ, அக்கா தங்கச்சிங்கிறவ ஆத்தாளுக்கு சமம். இதுக்கு மேலே சின்ன விரோதங்கள் இருந்தால் கூட அவங்கள மறந்து மன்னிச்சு ஏற்றுக்கங்க, சரியா?